Hi friends, welcome to VIP Varshini channel. இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா பச்சரிசி மாவுல chapathi எப்படி செய்யலாம் தான் பார்க்க போறோம். இந்த recipe chapathi நான் எந்த மாதிரி வேணாலும் பேர் வச்சுக்கோங்க. ஆனா இந்த chapathi நிறைய பேர் videos share பண்ணியிருக்காங்க. நானும் செஞ்சு பார்க்கலாம் ட்ரை பண்ணும் போது தான் தெரிஞ்சு இது பல நிறைய மிஸ்டேக்லாம் இருக்குது. அது என்ன மாவுலாம் அதுல போட்டு பண்ணிருக்காங்கன்றதை நான் வீடியோஸ்க்குள்ள சொல்றேன். வீடியோஸை ஸ்கிப் பண்ணாம பாருங்க, உங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இதே மாதிரி மெத்தட்ல நீங்களும் செஞ்சு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டைம் சேனல்ல பாக்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கொஞ்சம் கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணும்போது ஆல் என்ற ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா நான் போடுற videos எல்லாமே உங்களுக்கு ஆன் the ஸ்பாட்ல வந்து சேரும். வாங்க வீடியோஸ்குள்ள போகலாம். பச்சரிசி மாவுல chapathi செய்யறதுக்கு சைட் டிஷ் ஃபர்ஸ்ட் ரெடி பண்ணிக்கலாம். ஒரு கப் அளவுக்கு ஒயிட் கலர் சென்னா எடுத்துக்கலாம். தண்ணி ஊற்றி மினிமம் 8 ஹவர்ஸாக ஊற வைக்கணும். அப்பதான் நம்ம போட்டிருக்க குவான்டிட்டி டபுளா வரும். ஊற வைக்கும் போது தான் நமக்கு இந்த பருப்பு நல்லா வெந்து வரும். ஊற வைக்க டைம் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க ஹாட் வாட்டர் ஊற்றி கூட ஒரு 3 ஹவர்ஸ் இல்லை 4 ஹவர்ஸ் ஊற வச்சு கூட நீங்கள் வேக வச்சு எடுத்துக்கலாம். ஊற வச்சு கிட்டத்தட்ட 8 ஹவர்ஸ் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்க எந்த அளவுக்கு இது ஊறி இருக்குன்னு. இந்த மாதிரி ஊறினாதான் நமக்கு அந்த பருப்பு எல்லாமே நல்லா வெந்து வரும். சாப்பிடும் போது நச்சு நச்சுன்னு இல்லாமல் நல்லா முழுமையா வெந்திருக்கனால டேஸ்ட்டும் சூப்பரா இருக்கும். இந்த பருப்பு எல்லாமே சேர்த்து குக்கர்ல 2 விசில் மட்டும் போட்டு எடுத்துக்கலாம். நிறைய வகை வகையான சன்னா டால்லாம் நீங்க பண்ணிருப்பீங்க. ஆனா இந்த மாதிரி ஒரு சன்னா டால் நீங்க சாப்பிட்டுருக்கவே மாட்டீங்க. ஏன் சொல்றேன்னா இதை கூட ஒரு 2 உருளைக்கிழங்கையும் சேர்த்து மேஷ் பண்ணி நம்ம அதை செய்யும் போது டேஸ்ட் சூப்பரா இருக்கும். 2 பெரிய உருளைக்கிழங்கு தோல் சீவி தண்ணி ஊற்றி சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு அந்த பருப்பு ஒன்னோட ஒன்று மொத்தமாக தான் வேக வைக்க போறோம். 2 விசில் மட்டும் போட்டுட்டுனா போதும், கரெக்டா இருக்கும். நெக்ஸ்ட் வந்து chapathi க்கு வந்து மாவு ரெடி பண்ணிக்கலாம். ஒரு கப் அளவு பச்சரிசி மாவு சேர்த்துக்கலாம். வீட்டில் அரைச்ச பச்சரிசி மாவு தான். வீட்டில் இல்லைனாலும் பரவாயில்ல, கடைகளில் விற்கிற இன்ஸ்டன்ட் பச்சரிசி மாவு கூட நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ஒரு பேனில் தேவையான அளவுக்கு தண்ணி மட்டும் எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஆயில் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். தண்ணி நல்லா கொதி கொதி கொதிச்சதுக்கு அப்புறம் நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சிருக்கோம் பாருங்க பச்சரிசி மாவு, அந்த அளவை வந்து கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து மாவு வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கெட்டியா இருக்கிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஊற்றிருக்க தண்ணிக்கும் மாவோட குவான்டிட்டி கம்மியா இருந்துச்சுன்னா திரும்பி கொஞ்சம் மாவு கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். எனக்கு கரெக்டா இருக்குது. கண்டிப்பா நிறைய பேர் வந்து தண்ணியோட அளவு ரேஷியோ கேட்பீங்க. ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவுக்கு 3 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க, கரெக்டா இருக்கும். சூடா இருக்கிறதுனால இதை நம்ம கையில மிக்ஸ் பண்ண முடியாது. தட்டு போட்டு மூடி அப்படியே ரெஸ்ட் விட்டீங்கன்னா தண்ணி எல்லாமே நல்லா இழுத்து ட்ரை ஆயிடும். நெக்ஸ்ட் நம்ம வந்து சன்னா கிரேவி ரெடி பண்ணிக்கலாம். ஒரு பேன்ல ஆயில் சேர்த்துக்கலாம். இந்த சன்னா கிரேவிக்கு பார்த்தீங்கன்னா எல்லாமே வதக்கி தான் நம்ம அரைக்க போறோம். அப்பதான் டேஸ்ட் நல்லா இருக்கும். கொஞ்சம் குவான்டிட்டி நமக்கு அதிகமாக கிடைக்கும். ஒரு பெரிய வெங்காயத்தை பெருசாக நறுக்கி சேர்த்துருக்கேன். கொஞ்சமா முந்திரி பருப்பும் காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு 5-6 காஞ்ச மிளகாய், இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கலாம். லைட்டா கலர் மாற வரைக்கும் வதக்கினா போதும்.
இந்த மாதிரி நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இதை ஆற வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம வந்து உருளைக்கிழங்கு பருப்பு வேக வச்சிருந்தோம் பாருங்க, அதை நம்ம எடுத்து பார்க்கலாம். நல்லா வெந்திருக்குது. கையை வச்சு நச்சு பார்க்கும்போது உங்களுக்கு தெரியணும். இந்த அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கோங்க. வதக்கின பொருளும் ஆறிடுச்சு. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து மொத்தமாக ஃபைன் பேஸ்டாக தான் நம்ம அரைக்க போகிறோம். மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கலாம். வேக வச்சு வச்சிருக்க 2 உருளைக்கிழங்கையும் சேர்த்துக்கலாம். டேரெக்டாக அப்படியே சேர்க்காம கையால் லைட்டாக கொஞ்சம் நசுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. அப்போதான் நமக்கு ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்க முடியும். இல்லைன்னா மிக்சி ஜாடியில் அங்கங்கே நமக்கு வந்து உள்ள ஓரமாக ஒதுங்கிட்டு கட்டி கட்டியா. 2 கைப்பிடி அளவுக்கு வேக வச்ச கொண்டக்கடலை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஃபைன் பேஸ்ட்டாக அதை அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு இருக்கணும். நெக்ஸ்ட் வந்து சன்னா கிரேவி செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஒரு பேனில் தேவையான அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். பட்டை, கிராம்பு, அன்னாச்சி பூ, பிரிஞ்சி இலை இதெல்லாத்தையும் லைட்டாக நம்ம வறுத்துக்கலாம். ஃப்ளேவருக்காக 1/4 டீஸ்பூன் சோம்பு ஆட் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டேஜில் வந்து பச்சை மிளகாயும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் ஒரு ஸ்பூன் மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. நான் போட மறந்துட்டேன், லாஸ்ட்டில் தான் நான் ஆட் பண்ணேன். நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சோம் பாருங்கள், அந்த பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கலாம். தனி மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். கரம் மசாலா தூள் அதே அளவுக்கு ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். கிரேவிக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சள் தூள் 1/4 டீஸ்பூன் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மசாலாலாம் பச்சை வாசனை போகிற அளவுக்கு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். ஒரு 5 நிமிஷமாக இதை மிக்ஸ் பண்ணிட்டே இருங்க. அப்போதான் நமக்கு அதில் இருக்கிற பச்சை வாசனை எல்லாம் போகும். முன்னாடியே நம்ம வேக வச்சு எடுத்துருக்கோம் பாருங்க ஒயிட் கலர் சென்னா, அதை நம்ம இப்போ ஆட் பண்ணிக்கலாம். சேர்த்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிளகாய் தூள் எல்லாமே நம்ம சேர்த்தாச்சு. காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு காரம் பத்தலைன்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா கூட ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி சேர்த்து இதை நல்லா கொதிக்க வச்சு கிரேவி கன்சிடென்ட் அளவுக்கு எடுக்க போகிறோம். அவ்வளோதான், சன்னாக்கு தேவையான எல்லா பொருளையும் சேர்த்தாச்சு. இதுக்கப்புறம் தட்டு போட்டு மூடி மூடி கிரேவி பதத்தில் அதை நம்ம எடுக்க போகிறோம். அது வரைக்கும் ஸ்டவ்வை கொஞ்சம் நார்மல் ஃப்ளேமில் வச்சு இதை குக் பண்ணிக்கோங்க. ஈவனாக நல்லா வெந்து வரும். பச்சை மிளகாய் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்க்க மறந்துட்டேன். அதனால லாஸ்ட்ல வந்து கொஞ்சமாக ஆயிலில் 3 பச்சை மிளகாயை வதக்கிட்டு சேர்த்துக்கலாம். நிறைய பொருள் வந்து நம்ம போடுறதுனால ஒரு சில விஷயம்லாம் நம்ம மறந்துடுவோம். அந்த மாதிரி மறந்தாலும் பரவாயில்ல, லாஸ்ட்ல கூட ஆயில் லைட்டாக வதக்கி கூட சேர்த்துக்கலாம். அரை கப் அளவு தயிர் சேர்த்துருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் கொஞ்சமாக அதே மாதிரி எண்ணெய் ஊற்றி அதையும் லைட்டாக வதக்கிட்டு லாஸ்ட்ல ஆட் பண்ணிக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் சேர்த்துட்டு உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடாதீங்க. நல்லா கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் ஆஃப் பண்ணுங்க. அப்போதான் இஞ்சி பூண்டு ஃப்ளேவர் டேஸ்ட் நமக்கு அடிக்காமல் இருக்கும். மசாலாவோட ஒன்னோட ஒன்று நல்லா மிக்ஸ் ஆகிருக்கும். இதை செய்யும் போது நல்ல ஒரு ஃப்ளேவராக இருக்கும். உங்கள் ரூமே அவ்வளோ வாசமாக இருக்கும். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். சிம்பிளாக தான் இருக்கும், டக்குன்னு முடிஞ்சிற மாதிரி இருக்கும். ஆனால் டேஸ்ட்டு சொல்லவே முடியாது. அந்த chapathi க்கு பெஸ்ட்டு காம்பினேஷனாக கண்டிப்பாக இந்த recipe இருக்கும். அவ்வளோதாங்க, சன்னா டால் முடிஞ்சிச்சு. லாஸ்ட்டாக கொத்தமல்லியை தூவிட்டு இறக்கிட வேண்டியதுதான்.
பச்சரிசி மாவு chapathi ரெடி பண்ணியிருந்தோம் பாருங்க, அதை நம்ம இப்போ திரட்டிக்கலாம். கையில் கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணிட்டு சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கோங்க. கையில் மாவு ஒட்டாமல் இருக்கும். ஸ்டார்டிங்கில் வீடியோஸில் நான் ஒரு விஷயம் சொல்லியிருந்தேன், பச்சரிசி மாவில் நான் chapathi பண்ணவே முடியாதுன்னு. ஏன்னா நானும் அதே மாதிரி தான் ட்ரை பண்ணேன். லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா விரிசல் விட ஆரம்பிச்சிடுச்சு, திரட்டவே முடியல. ஆக்சுவலாக இந்த வீடியோஸில் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும், chapathi கட்டையை போட்ட உடனே அந்த மாவு எல்லாமே உடைய ஆரம்பிக்குது. நானும் எவ்வளவோ அழுத்தம் கொடுத்து திரட்டி பார்க்குறேன், லேசாகவும் திரட்டி பார்த்தேன், ஒன்றுமே பண்ண முடியவே இல்லை. பச்சரிசி மாவை சேர்த்து தான் ஃபஸ்ட்டு திரட்டினேன், வரவே இல்லை. அதுக்கப்புறமா தான் கொஞ்சமாக மைதா மாவை சேர்த்து திரட்டி பார்த்தேன், கொஞ்சம் பெட்டராக இருந்துச்சு. அதே மாதிரி திரட்டும் போது எனக்கு மாவு சரியாக வரலன்னு கொஞ்சமாக வந்து மைதா மாவு சேர்த்து தான் பிசைஞ்சு எடுத்து வச்சிருக்கேன். இதை எதுக்கு சொல்கிறேன்னா, நானும் உங்களை மாதிரி பச்சரிசி மாவில் தான் செய்ய முடியும்னு நினச்சி பச்சரிசி மாவில் தான் செஞ்சு பார்த்தேன். ஆனால் வரவே இல்லை. இதில் கொஞ்சம் மைதா மாவு சேர்த்து தான் செஞ்சுருக்காங்க. அப்போ தான் பர்ஃபெக்டாக விரிசல் விடாமல் வந்துச்சு. இந்த recipe செஞ்சு முடி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப நேரம் டைம் எடுத்துருச்சு. ஏன் வரல, ரொம்ப நேரம் அப்படியே யோசிச்சிட்டே இருந்தேன். அப்புறம் ட்ரை பண்ணி பண்ணி பார்த்தேன், நிறைய வந்து உடையதான் ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் ஒரு வழியாக இன்னும் கொஞ்சம் எக்ஸஸாக மாவு போட்டு போட்டு நல்லா திரட்டி திரட்டி பார்ப்போம், எப்படியாவது அதை பண்ணி முடிச்சிருவோம்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணி பார்த்தேன். அப்புறம் கொஞ்சம் மைதா மாவு சேர்க்கும் போது தான் இந்த மாவோட ஷேப் கரெக்டாக எனக்கு பதமாக வந்துச்சு. அது வரைக்குமே எனக்கு அந்த அரிசி மாவு ஃபுல்லாக உடைய ஆரம்பிச்சிடுச்சு. ஆனால் எப்படி இவங்கெல்லாம் வந்து பச்சரிசி மாவுல chapathi பண்ண முடியும்னு சொல்கிறாங்கன்னு எனக்கு தெரியல. ஆனால் நான் ட்ரை பண்ணி பார்க்கும்போது எனக்கு சுத்தமாக வரல. நான் ஏதாவது மிஸ்டேக் பண்ணியிருக்கீங்கன்னா அதையும் சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் பர்ஃபெக்டாக தான் பண்ணேன். திரட்டவே முடியல. பச்சரிசி மாவை எங்கேயா திரட்ட முடியுமா, நீங்களே சொல்லுங்க. இதுக்கு இந்த சப்பாத்தியை நம்ம மைதா மாவுலேயே செஞ்சிருக்கலாம்னு தோணுது. ஏன்னா பச்சரிசி மாவுல ட்ரை பண்ணாதீங்க, சுத்தமாக வரவே இல்லை. நீங்களே இந்த வீடியோஸில் பார்த்துருப்பீங்க, நிறைய பிளேஸ்ல வந்து ஹோல்ஸ் ஹோல்ஸாக வந்துச்சு, பிக்கியவும் ஆரம்பிச்சிச்சு, அதிகமாக எடுக்கவே முடியல. அப்புறமா கொஞ்சம் எக்ஸஸாக மைதா மாவு போட்டு நல்லா திரட்டி பார்ப்போம் அப்படின்னு பண்ணும்போது தான் கொஞ்சம் அந்த ஷேப் ஓரளவுக்கு எனக்கு கொண்டுட்டு வர முடிஞ்சிச்சு. பச்சரிசி மாவும் மைதா மாவும் சேர்ந்து செய்யும்போது உண்மையிலேயே இந்த chapathi டேஸ்ட் சூப்பராக இருக்குது. இந்த chapathi சொல்லலாம், நானும் சொல்லலாம், நீங்கள் என்ன வேணாலும் பேர் வச்சுக்கோங்க. ஆனால் இதை நம்ம வந்து ட்ரையாக பண்ணி எடுக்கும்போது அந்த சைட் டிஷ்ஷோட சாப்பிடும்போது டேஸ்ட் நல்லா இருக்கு. அப்புறம் ஓரளவுக்கு அப்படி இப்படின்னு கஷ்டப்பட்டு ஷேப் பண்ணி எடுத்துட்டேன். சுற்றி சர்க்கிளாக இருக்குது பாருங்க. நான் வந்து எக்ஸஸ் மாவை ஃபுல்லாக எடுத்துட்டு ஷேப்பாக ஒரு டிஃபன் பாக்ஸ் மூடியை வச்சு நான் கட் பண்ணி எடுத்துட்டேன். தோசை தவா வேஸ்ட் தவா இருக்குது பாருங்க, அதை நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. போட்டு போட்டு இந்த மாதிரி கரண்டியால் லைட்டாக ப்ரெஸ் பண்ணி அழுத்தம் கொடுத்து விட்டிங்கன்னா உப்பி நமக்கு புஸ்ஸுன்னு நல்லா எலும்பி வரும். சாப்பிடும் போது செம்ம சாஃப்டாக இருக்கும், லேயராக உள்ள நல்லாயிருக்கும். ஸ்டவ்வை வந்து ஹைலெல்லாம் வைக்காதீங்க, கொஞ்சம் நார்மல் ஃப்ளேம்லேயும் ஹைலையும் கொஞ்சம் மாற்றி மாற்றி வச்சு இதை சுட்டு எடுத்துக்கோங்க. இதை பிக்கும் போது அவ்வளோ சாஃப்டாக இருந்துச்சு, டேஸ்ட் உண்மையிலே சூப்பராக இருந்துச்சு. ஆனால் என்ன ஒன்றுன்னா, இது வந்து பச்சரிசி மாவுல செஞ்சேன்னு யாரும் சொல்லவே முடியாது. பாதி மைதா மாவு பாதி பச்சரிசி மாவு தான் நான் சொல்லுவேன். நிறைய பேர் வந்து இதை பச்சரிசி மாவுல செஞ்சதுன்னு சொல்லி போட்டுக்கிட்டு இருக்காங்க, அது உண்மையே கிடையாது. நான் செஞ்சு பார்க்கும் போது தான் எனக்கே இந்த விஷயம் தெரிய ஆரம்பிச்சிச்சு.
என்னோட ஹஸ்பண்ட் என்னோட பிள்ளைங்க எல்லாம் சாப்பிட்டுட்டு உண்மையிலே டேஸ்ட் நல்லா இருக்குமா, வித்தியாசமா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதுவும் இந்த கூட சென்னா கிரேவியோட சாப்பிட்டு பாருங்களேன், டேஸ்ட் அல்டிமேட்டா சூப்பரா இருக்கும். சென்னா கிரேவி வந்து ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு மாதிரி பண்ணுவீங்க. ஆனா இந்த மாதிரி மெத்தடில் நீங்க ட்ரை பண்ணி பாருங்க, டேஸ்ட்டை மறக்கவே மாட்டீங்க. அடிக்கடி உங்க வீட்டில் இந்த மாதிரி மெத்தட்லாம் செஞ்சு சாப்பிடுவீங்க. இந்த chapathi எந்த அளவுக்கு சாஃப்டா இருக்கு நீங்களே பாருங்களேன், அவ்வளோ சாஃப்டா இருக்கு. பிக்கும் போது அந்த உள்ள அந்த லேயர்லாம் தனித்தனியாக தெரிய ஆரம்பிச்சிச்சு. இப்படி சுருட்டி அப்படி சுருட்டி எப்படி சுருட்டினாலுமே இந்த chapathi நம்ம போட்ட மாதிரி அப்படியே தான் இருக்கும். சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டுமே. ட்ரை பண்ணி பாருங்க, மறக்கவே மாட்டீங்க. மறக்காம செய்யும் போது பச்சரிசி மாவுல மட்டும் செஞ்சிடாதீங்க. கொஞ்சம் மைதா மாவும் பச்சரிசி மாவும் ஈவனா போட்டு செஞ்சு பாருங்க, recipe பர்ஃபெக்டா வரும். இன்னைக்கு என்னோட ஸ்டைலில் ஒரு சில பேர் பண்ண மிஸ்டேக்கை சரி பண்ற மாதிரி நான் வீடியோஸாக ஷேர் பண்ணியிருக்கேன். இது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம கமெண்ட்ல எப்படி இருந்துச்சு சொல்லுங்க. என்னோட videos உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. Thank you friends.